பருவம் அடைந்து இன்னும் ஒரு மாதம் கூட ஆகவில்லை. அந்த பெண்ணை எனக்கு திருமணம் செய்து வைத்திருந்தார்கள். அவள் மிகவும் சிறியவளாகவும் அப்பாவியாகவும் இருந்தாள். அதனால் நான் அவளுக்கு அருகில் சென்று படுக்கையில் அமர்ந்து அவளை தொட்டேன். அவள் குதித்து படுக்கையின் மறுபக்கத்திற்கு சென்று, இது என்ன அநாகரிகம், கணவன் திருமண இரவில் மனைவிக்கு பரிசு கொடுப்பான், விளக்கு அணைந்துவிடும், பிறகு காலை ஆகிவிடும் என்று நான் கேள்விப்பட்டேன். ஆனால் நீங்கள் என்னுடன் இதையெல்லாம் என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டாள். அதற்கு நான், உண்மையான விளையாட்டு திருமண இரவில் விளக்கு அணைந்த பிறகுதான் தொடங்கும் என்றேன். நான் இதை சொன்னதும் அவள் சற்று பயந்தாள். என் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திக் கொள்வது எனக்கு மிகவும் கடினமாக இருந்தது. எனவே நான் விரைவாக விளக்கை அணைத்து அவளை பிடித்து என்னிடம் இழுத்தேன். என் விருப்பத்திற்கு எதிராக என் குடும்பத்தினர் இந்த திருமணத்தை எனக்கு ஏற்பாடு செய்திருந்தார்கள். நான் இவ்வளவு இளவயது பெண்ணை திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை. நாங்கள் ஈரோட்டை சேர்ந்தவர்கள். அங்கு பெரியவர்கள் குழந்தை பருவத்திலேயே திருமணத்தை நிச்சயிப்பது பொதுவானது. என் புஷ்பா அண்ணியின் சகோதரி பூனமுடன் என் திருமணம் நடந்தது. இப்போது என் அறையில் பூனம் ஒரு மணப்பெண்ணாக படுக்கையில் அமர்ந்திருந்தாள். நான் அவளை அழைத்து படுக்கையில் சென்று அமர்ந்தேன். நான் முதலில் திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை. ஆனால் திருமணத்திற்கு பிறகு என் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது எனக்கு இப்போது மிகவும் கடினமாக இருந்தது. நான் அவளை தொட்டதும் அவள் என் கையை திடீரென இழுத்து, இது என்ன அசிங்கம், உங்கள் கையை பின்னால் எடுங்கள் என்று என்னிடம் கூறினாள். நான் கோபமாக, நான் ஏன் என் கையை பின்னால் எடுக்க வேண்டும்? நீ என் மனைவி ஆகிவிட்டாய். திருமண இரவில் ஒரு கணவன் தன் மனைவியுடன் வேறு என்ன செய்வான் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று நான் உனக்கு அப்படி ஒரு இன்பத்தை தருவேன். நான் உனக்கு மிக நெருக்கமாக வரும்போது உன் உணர்வுகளே பறந்துவிடும் என்று அவளிடம் சொன்னேன். என் பேச்சை கேட்டதும் அவள் மிகவும் பயந்து, பாருங்கள், நான் இது போன்ற முட்டாள்தனமான விஷயங்களை கேட்க விரும்பவில்லை. எனக்கு இது போன்ற அசிங்கம் சுத்தமாக பிடிக்கவில்லை. எனவே என் அருகில் வர முயற்சிக்காதீர்கள் என்று கூறினாள். இதை சொல்லிவிட்டு அவள் படுக்கையில் இருந்து எழுந்து நின்றாள். நான் ஒரு பால் குடிக்கும் குழந்தை என்று நினைக்காதீர்கள். திருமண இரவில் ஒரு கணவன் என்ன செய்வான் என்று எனக்கு தெரியும் என்று கூறினாள். இதை கேட்டதும் எனக்கு சற்று குழப்பம் ஏற்பட்டது. ஒரு கணவன் தன் மனைவியுடன் என்னவெல்லாம் செய்வான் எனக்கு சொல் என்று அவளிடம் கேட்டேன். அவள் பேசிய விதத்தில் திருமண இரவை பற்றி அவளுக்கு எதுவும் தெரியவில்லை என்று எனக்கு தோன்றியது. அவள் திருமண இரவில் ஒரு கணவன் தன் மனைவிக்கு பரிசை கொடுப்பான் என்று கூறினாள். அதன் பிறகு என்ன நடக்கும் என்று நான் கேட்டேன். அவள் அடுத்து கணவன் ஒரு நீண்ட உபதேசம் செய்வான். என் அம்மா அப்பாவை கவனித்துக் கொள்ள வேண்டும், அவர்களுக்கு நிறைய சேவை செய்ய வேண்டும், அவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்க வேண்டும் என்று. நான், அடடா, உனக்கு இவ்வளவு பெரிய உபதேசம் கூட கொடுக்க வேண்டியதில்லை, உனக்கு எல்லாம் தெரியும், இளமையிலேயே நீ மிகவும் புத்திசாலி என்று கூறினேன். ஆமாம், நான் புத்திசாலிதான். என் மாமியார் மாமனாரை எப்படி என் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வது என்பதும் எனக்கு தெரியும் என்று அவள் கூறினாள். இதை கேட்டதும் எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது.
அவளை ஆச்சரியமான கண்களால் பார்த்தேன். பின்னர் நான் அவளது வார்த்தைகளுக்கு என் தலையை அசைத்து, சரி, உனக்கு எல்லாம் தெரியும், ஆனால் அதன் பிறகு என்ன நடக்கும் என்று கேட்டேன். அவள், விளக்கு அணைந்துவிடும், காலை ஆகிவிடும், நான் சீரியலில் அவ்வளவுதான் பார்த்தேன் என்று கூறினாள். அவள் பேச்சை கேட்டதும் நான் மனதுக்குள் சிரித்தேன். பிறகு அவளது கையை பிடித்து என்னிடம் இழுத்து, திருமண இரவில் விளக்கு அணைந்த பிறகுதான் உண்மையான ஆட்டம் ஆரம்பமாகும் என்று அவளிடம் சொன்னேன். அவளை இன்னும் பயமுறுத்த விரும்பினேன். என் பேச்சை கேட்டதும் அவள் தயங்கினாள். பிறகு அவளிடம், நீ உன் உடையை மாற்று என் செல்ல குட்டி, பிறகு நான் உனக்கு எல்லாவற்றையும் சொல்கிறேன் என்று கூறினேன். அவளது கன்னத்தில் மெதுவாக கிள்ளி, நீ மிகவும் பயந்திருக்கிறாய் என்று கூறினேன். பிறகு நான் அலமாரியில் இருந்து ஒரு நைட்டியை எடுத்து அவளிடம் கொடுத்து, இதை அணிந்து கொள் என்று கூறினேன். அவள் அந்த நைட்டியை எடுத்துக்கொண்டு குளியலறைக்குள் சென்றாள். அவள் உடை மாற்றி வந்தபோது அவள் மேக்கப் கரைந்திருந்தது. அந்த மெல்லிய வலைபின்னல் நைட்டியில் அவள் இன்னும் அழகாக இருந்தாள். அவளது முழு உடலும் அந்த நைட்டியில் இருந்து தெரிந்தது. பிறகு அவள் தன் திறந்த கூந்தலை பின்னல் போட ஆரம்பித்தாள். நான் அவளிடம், நீ கூந்தலை அவிழ்த்து விட்டால் இன்னும் அழகாக இருக்கிறாய், கூந்தலை அவிழ்த்து விடு, உன் திறந்த கூந்தல் மிகவும் அழகாக இருக்கிறது என்று கூறினேன். பிறகு அவளது கையை பிடித்து படுக்கைக்கு அழைத்து வந்தேன். அந்த நேரத்தில் அறையில் இருள் சூழ்ந்திருந்தது. பூனம், இப்போது நீ தயாரா? ஏனென்றால் உண்மையான ஆட்டம் இப்போதுதான் ஆரம்பமாக போகிறது என்று நான் கூறினேன். என் பேச்சை கேட்டதும் அவள் மிகவும் பயந்து, இல்லை, எனக்கு மிகவும் பயமாக இருக்கிறது என்று கூறினாள். நீ இப்போது ஏன் இவ்வளவு பயப்படுகிறாய்? நான் இன்னும் எதுவும் செய்யவில்லை, இப்போது இவ்வளவு பயப்படுகிறாய். நான் உன்னுடன் அதையெல்லாம் செய்யும் போது உன் நிலை என்னவாகும்? அப்போது உன் உலகம் முழுவதும் சுற்றுவது போல் தோன்றும். திருமணம் என்பது பொம்மைகள் விளையாட்டு அல்ல. ஒரு பெண் நிறைய பொறுத்து கொள்ள வேண்டும் என்று அவளை பயமுறுத்த விரும்பினேன். அவளுக்கு நம்பிக்கை கொடுப்பதற்கு பதிலாக திருமண உறவை பற்றி அவளை மிகவும் பயமுறுத்த விரும்பினேன். அவள் மிகவும் பதட்டமாக இருந்தாள். அவளது முகம் வெளிரி போயிருந்தது. அவள், இல்லை, எனக்கு விளக்கை அணைக்க வேண்டாம், நான் விளக்கை எரிய விட்டே தூங்குவேன் என்று கூறினாள். நான், அப்படி நடக்காது பூனம், அன்பே, விளக்கை அணைக்க வேண்டும் அல்லவா? திருமண இரவில் விளக்கை அணைத்த பிறகு என்ன நடக்கும் என்ற கதை உனக்கு தெரிய வேண்டும் அல்லவா? நான் விளக்கை அணைத்து விட்டு அவளது மணிக்கட்டை பிடித்து என்னிடம் இழுத்தேன். அவளை என் மார்போடு அணைத்ததும் அவளை பலமாக இறுக்கியதும் அவள் அலறினாள். அவள் விரைவாக என்னிடம் இருந்து பின்வாங்கி விளக்கை ஆன் செய்தாள். நான் என் அக்காவிடம் போக வேண்டும் என்று கூறினாள். அவள் மிகவும் பயந்திருந்தாள். இப்போது அழவும் ஆரம்பித்தாள். என் நோக்கமும் நிறைவேறியது. நான் அவளை பயமுறுத்த விரும்பினேன். அவள் விரைவாக எழுந்து அறையை விட்டு வெளியேறினாள். என் அண்ணனின் அறைக்கதவை பலமாக தட்டினாள். ரமேஷ் அண்ணனுடன் என் அம்மா அப்பாவின் அறைக்கதவும் திறந்தது.
அவர்களும் அறை கதவில் நின்று கொண்டிருந்தனர். அவள் மிகவும் சத்தமாக அழுது கொண்டிருந்தாள். அக்கா, நான் உன்னுடன் தான் தூங்க வேண்டும் என்று அண்ணியின் மார்போடு சாய்ந்து மிகவும் சத்தமாக அழுது கொண்டிருந்தாள். ரமேஷ் அண்ணனின் வாய் ஆச்சரியத்தில் திறந்தே இருந்தது. என் அண்ணி பூனமின் அழுகையால் கவலை அடைந்தார். உனக்கு என்ன ஆனது பூனம் என்று கேட்டார். பூனம், நான் ஆகாஷின் அறையில் தூங்க மாட்டேன் என்று கூறினாள். அண்ணி அவளிடம் காரணம் கேட்டாள். ஆனால் அவள் என்ன காரணம் சொல்வது? அவள் எதுவும் சொல்லவில்லை. பூனம் அண்ணியின் அறைக்குள் சென்று படுக்கையில் அமர்ந்தாள். என் அம்மா, ஆகாஷ் அவளுக்கு என்ன ஆனது? திருமண சடங்குகளின் போது அவள் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தாள் என்று கூறினாள். நான் இளவயது பெண்ணை திருமணம் செய்து வைக்க உங்களுக்கு மிகவும் ஆவலாக இருந்தது அல்லவா? இப்போது பாருங்கள் அவளது குழந்தைத்தனத்தை. கையை பிடித்ததுமே சத்தம் போட ஆரம்பித்து விட்டாள். இப்போது நீங்களே அவளை கவனித்துக் கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு நான் என் அறைக்கு வந்து படுக்கையில் படுத்துக் கொண்டேன். நிம்மதியாக மூச்சு விட்டேன். நான் தூங்குவதற்கு முன் என் அண்ணன் ரமேஷ் கோபமாக ஒரு தலையணையை பிடித்து கொண்டு என் அறைக்குள் படுக்கையில் தலையணையை பலமாக வீசிவிட்டு அமர்ந்தான். நான் திரும்பி அவனை பார்த்தபோது, உன் மனைவியின் மீது உன் கையை மென்மையாக வைத்திருக்க முடியாதா என்று கேட்டான். நான் அவளது கையை பிடித்தேன் அண்ணா, இப்போது கையை பிடிக்கவும் கூடாதா? அவள் இவ்வளவு பெரிய சத்தம் போடுவாள் என்று எனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டேன். அவன், உன்னால் என் இரவு கெட்டு போனது என்று கூறினான். நான் என்ன செய்தேன்? என் தவறு என்ன? சிறுவயது பெண்ணை மணப்பெண்ணாக அறைக்குள் அனுப்பினால் இதெல்லாம் நடக்கும் அல்லவா? அந்த பெண்ணுக்கு ஒரு பைசா கூட புத்தி இல்லை. அவள் திருமணம் செய்து கொண்டது விலை உயர்ந்த பரிசுகள் கிடைக்கும், புதிய ஆடைகள் அணிவேன் என்பதற்காகத்தான். திருமணம் என்றால் என்னவென்று அவளுக்கு சிறிதும் தெரியவில்லை. உங்கள் இரவு மட்டுமல்ல, என் இரவும் கெட்டு போனது. எனவே நீங்கள் அமைதியாக தூங்குங்கள் என்று கூறிவிட்டு நான் விளக்கை அணைத்துவிட்டு தூங்கிவிட்டேன். ஆனால் அண்ணனுக்கு தூக்கம் வரவில்லை என்று தோன்றியது. என் அண்ணன் ஒரு பக்கமாக புரண்டு புரண்டு படுத்தான். நான், அண்ணா நிம்மதியாக தூங்கு, என்னையும் தூங்க விடு என்று கூறினேன். அவன், எனக்கு தூக்கம் வரவில்லை, உன் மனைவிக்கு சிறிது நேரம் கொடுக்க முடியாதா? என் இரவு கெட்டு போயிருக்காது என்று கூறினான். அடுத்த நாள் காலையில் புஷ்பா அண்ணியும் பூனமும் இருவரும் அறையில் இருந்து ஒன்றாக வெளியே வந்தனர். அம்மா காலை உணவை தயார் செய்து வைத்திருந்தார். என் அண்ணனின் மனநிலை மிகவும் மோசமாக இருந்தது. அவன் அடிக்கடி புஷ்பா அண்ணியை பார்த்து கொண்டிருந்தான். அவள் பாவமாக கண்களை திருப்பினாள். என் தவறு என்ன என்று சொல்வது போல். பூனம் என்னை பார்க்கும் போதெல்லாம் நான் அவளை முறைத்து பார்ப்பேன். அவள் விரைவாக பயந்து கண்களை தாழ்த்தி கொள்வாள். நான் அவளது இதயத்தில் என் பயத்தை ஏற்படுத்த விரும்பினேன். அவள் என் அருகில் வரக்கூடாது, என் அறைக்குள் வர முயற்சிக்க கூடாது என்று. நான் என் மனதில் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். நாள் முழுவதும் அவள் அண்ணியின் அறையில் இருந்தாள். என் அண்ணன் நாள் முழுவதும் முற்றத்தில் தீயில் கால் வைத்த பூனையை போல சுற்றி சுற்றி வந்தான். இப்போது அண்ணன் அண்ணியிடம் தெளிவாக கூறிவிட்டான். இன்று உன் அறை கதவை யாராவது தட்டினாலும் அல்லது உடைத்தாலும் நீ கதவை திறக்காதே என்று.
எனவே அவள் பூனமை சமாதானப்படுத்தி கொண்டிருந்தாள். பாரு, இப்படி செய்யாதே என்று. ஆனால் அவள் என் அண்ணியின் இரண்டு கைகளையும் பிடித்து முற்றத்தில் அமர்ந்திருந்தாள். நான் அவர் அறைக்கு போக மாட்டேன், எனக்கு அவரை கண்டால் மிகவும் பயமாக இருக்கிறது என்று கூறினாள். அண்ணி அவளை சமாதானப்படுத்த ஆரம்பித்தாள். இப்படி எதுவும் நடக்காது, அவன் உன்னை காதலிக்கிறான், உனக்கு எதுவும் செய்ய மாட்டான் என்று. அவள், உங்களுக்கு தெரியாது அவர் எனக்கு என்னவெல்லாம் செய்தார் என்று கூறினாள். அண்ணி அவளுக்கு மறைமுகமாக எல்லாவற்றையும் விளக்கினாள். திருமண பந்தத்தில் கணவன் மனைவி ஒன்றாக இருந்தால் அவர்கள் ஒரு உடல் மற்றும் ஒரு உயிர். இதில் பயப்படவோ அறையை விட்டு ஓடவோ ஒன்றுமில்லை என்று. அப்படி இருந்தும் பூனம் தன் பிடிவாதத்தில் இருந்தாள். நான் போக மாட்டேன், எனக்கு எந்த திருமணமும் வேண்டாம், என்னை என் அப்பா வீட்டிற்கு அனுப்பிவிடுங்கள், நான் அங்கு இருப்பேன். பாரு, இதெல்லாம் இப்போது நடக்காது அல்லவா? அந்த நேரத்தில் உனக்கு எந்த எதிர்ப்பும் இல்லை அல்லவா என்று கூறினாள். அவள், திருமணத்தில் இது நடக்கும் என்று எனக்கு எப்படி தெரியும்? நான் ஆகாஷின் அறைக்கு போக மாட்டேன் என்று கூறினாள். ரமேஷ் அண்ணன் தன் அறைக்கதவின் அருகே கைகளை கட்டி கொண்டு அண்ணியை முறைத்து பார்த்து கொண்டிருந்தான். அவள் மீண்டும் மீண்டும் கண்களை திருப்பி பூனமிடம் இருந்து தன் கையை விடுவிக்க முயற்சித்தாள். அவளை சமாதானப்படுத்தி கொண்டிருந்தாள். ஆகாஷ் உனக்கு எதுவும் சொல்ல மாட்டான், கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நடந்து கொள், என்ன குழந்தைத்தனம் இது, பூனம் பாரு, இப்படி ஆகாது என்று. ஆனால் அவள் அழ ஆரம்பித்தாள். இல்லை அக்கா, தயவு செய்து என்னை வீட்டிற்கு அனுப்பிவிடுங்கள். மிகவும் கஷ்டப்பட்டு அண்ணி அவளை சமாதானப்படுத்தி என் அறைக்கு அழைத்து வந்தாள். அவள் அமைதியாக அறைக்குள் வந்தாள். என்னுடன் பேசாமல் அலமாரியை திறந்தாள். அவள் அறைக்கதவை கூட மூடவில்லை. அலமாரியில் இருந்து தன் உடையை எடுத்து குளியல் அறைக்குள் சென்றாள். அவளது ஒவ்வொரு செயலையும் நான் கவனித்துக் கொண்டிருந்தேன். அவள் வெளியே வந்தபோது மிகவும் சாதாரணமாக இருந்தாள். பிறகு மெதுவாக தன் தலையணையை எடுத்து போர்வையை எடுத்து வெளியே செல்ல ஆரம்பித்தாள். நீ எங்கே போகிறாய் என்று நான் கேட்டேன். அவள், நான் வெளியே முற்றத்தில் தூங்குவேன் என்று கூறினாள். சரி, இந்த விளக்கை அணைத்து விட்டு கதவை மூடிவிட்டு போ என்று கூறினேன். அவள் விரைவாக சம்மதித்தாள். இவ்வளவு வரை எல்லாம் சரியாக இருந்தது. அவள் என்னிடம் எதுவும் பேசவில்லை. அவளது பெரும்பாலான நேரம் அண்ணியுடன் அல்லது என் அம்மாவுடன் கழிந்தது. அவள் அவர்களுடன் அமர்ந்திருப்பாள், அரட்டை அடிப்பாள், சிரிப்பாள். ஆனால் நான் அலுவலகத்தில் இருந்து வந்ததும் அவளை பார்த்ததும் அவளுக்கு ஒரு பாம்பை பார்த்தது போல் இருக்கும். அண்ணி சமையலறையை கவனித்துக் கொண்டாள் என்று தோன்றுகிறது. ஆனால் அந்த மகாராணி சமையலறை வேலை எதுவும் செய்யவில்லை. அவளுக்கு ஒரே ஒரு வேலை, என் அம்மாவுடன் அமர்ந்து பேசுவது, சிரிப்பது, ஜோக்குகள் சொல்வது. அப்பாவும் அவளது சகவாசத்தில் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார். எல்லோரும் தூங்கிய பிறகு அவள் முற்றத்தில் உள்ள சோபாவில் நிம்மதியாக தூங்கி விடுவாள்.
பிறகு எல்லோரும் எழுவதற்கு முன் என் அறைக்கு வந்து தலையணையை வீசிவிட்டு போவாள். ஆனால் அறைக்குள் வரமாட்டாள். இதேபோல் ஒரு மாதம் கடந்து விட்டது. அப்பா முதலில் ரமேஷ் மற்றும் புஷ்பா ஹனிமூனுக்கு செல்வார்கள். அவர்கள் திரும்பி வந்ததும் ஆகாஷ் மற்றும் பூனமை அனுப்புவோம் என்று கூறினார். அண்ணனும் அண்ணியும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். ஆனால் பூனம் மிகவும் சோகமாக இருந்தாள். அவள், அக்கா, நீங்கள் இப்போது ஏன் போகிறீர்கள்? என்னையும் உங்களுடன் அழைத்துச் செல்லுங்கள். நானும் உங்களுடன் சுற்றிவிட்டு வருவேன். நான் ஆகாஷுடன் போக விரும்பவில்லை என்று கூறினாள். பூனம் அண்ணி அவளை சமாதானப்படுத்தி விட்டு சென்றிருந்தாள். இப்போது என்ன நடந்தது என்றால், அவள் ரமேஷ் அண்ணனின் அறையில் சென்று தூங்கினாள். ஆனால் எனக்கு ஏதோ ஆக ஆரம்பித்தது. இப்போதைக்கு அவள் என் மனைவி. ஆரம்பத்தில் நான் அப்பா மற்றும் அண்ணனின் கட்டாய திருமணத்தால் இதையெல்லாம் செய்திருந்தேன். ஆனால் இப்போது அவள் என் அறைக்கு வர வேண்டும், என்னுடன் பேச வேண்டும் என்று என் மனம் விரும்பியது. இப்போது என் உணர்ச்சிகளே எழுந்து என்னை தொந்தரவு செய்ய ஆரம்பித்தன. ஆனால் நான் அவளை பயமுறுத்தியதால் அவள் என்னை பார்த்ததும் பயந்து விடுவாள். ஒரு முறை எனக்கு தூக்கம் வரவில்லை. நான் பூனமிடம் நான் செய்த செயல்களுக்கு மன்னிப்பு கேட்டு அவளை என் அறைக்கு அழைத்து வர வேண்டும் என்று நினைத்தேன். பிறகு நான் என் அறையிலிருந்து வெளியே வந்தேன். நான் ரமேஷ் அண்ணனின் அறைக்கதவை மெதுவாக தட்டினேன். ஆனால் உள்ளே முற்றிலும் அமைதி. நான் மீண்டும் மெதுவாக கதவை தட்டினேன். ஆனால் பூனம் உள்ளே இருந்து எந்த பதிலும் அளிக்கவில்லை. எனவே நான் அந்த ஜன்னலை சற்று திறந்து விட்டேன். அவள் படுக்கையில் அறியாமல் தூங்கிக் கொண்டிருந்தாள். அவளது கூந்தல் கற்றை காற்றில் பறந்து அவளது முகத்தில் பரவி இருந்தது. அவளது அழகிற்கு மேலும் அழகு சேர்த்தது. ஒருவேளை என் பார்வை மாற ஆரம்பித்திருக்கலாம். நான் நினைத்தேன், போதும் என் கோபம், நான் அதை முடித்துக் கொள்ள வேண்டும். ரமேஷ் அண்ணனை போல நானும் என் திருமண வாழ்க்கையை வாழ விரும்பினேன். நான் மெதுவாக பூனமை அழைத்தேன். ஆனால் அவள் மிகவும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாள். நான் ஜன்னலின் கண்ணாடியை தட்டினேன். எழுந்திரு என்று என் குரல் அம்மா அப்பாவின் அறைக்கு சென்றுவிடக் கூடாதே என்று பயந்தேன். மிகவும் சிரமப்பட்டு அவள் கண்களை திறந்தாள். என்னை ஜன்னலுக்கு அருகில் பார்த்து அங்கு வந்தாள். என்ன என்று என்னிடம் கேட்டாள். நான், தினமும் ஏன் இந்த நாடகத்தை நடத்துகிறாய், வா உன் அறைக்கு என்று கூறினேன். ஆனால் இதை கேட்டதும் அவள் மீண்டும் பயந்தாள். நான் வரமாட்டேன், நான் இங்கு நன்றாக இருக்கிறேன் என்று என்னிடம் கூறினாள். நான், பூனம், சரி, நான் வருகிறேன். நான் இனி உன்னுடன் எந்த அசிங்கத்தையும் செய்ய மாட்டேன். நீ என் அறைக்கு வா என்று கூறினேன். ஆனால் அவள் தலையை அசைத்து இல்லை என்று கூறினாள். நான் என் அறையில் வந்து எரிச்சல் அடைய ஆரம்பித்தேன். என் காலில் நானே கோடாரியை போட்டுக்கொண்டேன். அறையின் ஜன்னல்கள் கதவுகள் எல்லாம் மூடி தூங்கினாள். அண்ணி சென்றதிலிருந்து எல்லா வேலைகளும் அவள் தலையில் வந்து விழுந்திருந்தன.
அம்மாவிடம் கேட்டு சமைத்தாள். சரியாகவே சமைத்தாள். இரவில் எல்லோரும் முற்றத்தில் இருந்தபோது அவள் சமையலறையில் பாத்திரங்களை கழுவி கொண்டிருந்தாள். நான் அமைதியாக சமையலறைக்குள் வந்தேன். ஃப்ரிட்ஜில் இருந்து தண்ணீர் பாட்டிலை எடுத்து குடித்து கொண்டிருந்தேன். அவள் பாத்திரங்களை கழுவுவதில் பிஸியாக இருந்தாள். தண்ணீர் குடித்த பிறகு நான் அவளது பின்னால் சென்று நின்றேன். பின்னால் இருந்து அவளை என் கைகளில் இறுக்கினேன். அவள் பலமாக துள்ளி கொண்டிருந்தாள். பின்னால் திரும்பி பார்க்க முயற்சித்தாள். ஆனால் நான் என் தலையை அவளது தோளில் வைத்திருந்தேன். நான் என்னிடம் இருந்து ஏன் இவ்வளவு ஓடுகிறாய், நான் உன் கணவன் என்று கூறினேன். அவள், ஆகாஷ் தயவு செய்து என்னை விடுங்கள் என்று கூறினாள். நான் மரியாதையாக இன்று என் அறைக்கு வா, எப்படியும் நாளை அண்ணியும் அண்ணனும் திரும்பி வருகிறார்கள், பிறகு நீ என்னுடன் ஹனிமூனுக்கு செல்ல வேண்டும் அல்லவா, அங்கே என்ன செய்வாய்? பூனம், இன்று நீ என் அறைக்கு வராவிட்டால் நாளை நீ வர வேண்டியிருக்கும், நினைவில் வைத்துக்கொள், நான் உனக்கு கணக்கு தீர்ப்பேன் என்று கூறினேன். ஏன் நான் எப்போதும் அவளிடம் இப்படி பிடிவாதமாக பேசினேன் என்று எனக்கு தெரியவில்லை. நான் சொன்னதுமே அவள் கத்த ஆரம்பித்தாள். நான் விரைவாக அவளை விட்டு விட்டேன். அம்மா அப்பா இருவரும் சமையல் அறைக்குள் வந்தனர். என்ன ஆனது என்று கேட்டார்கள். அவள் கரப்பான் பூச்சி அத்தை என்று கூறினாள். அம்மா எங்கே இருக்கிறது என்று கேட்டாள். அவள் இப்போது செல்பில் இருந்தது, எங்கே போனது என்று தெரியவில்லை என்று கூறினாள். நான் புரிந்து கொண்டேன். என்னிடம் இருந்து தப்பிக்க அவள் இதையெல்லாம் செய்தாள். நான் கோபமாக என் அறைக்கு சென்று விட்டேன். அடுத்த நாள் அண்ணியும் அண்ணனும் வந்து விட்டனர். இப்போது எங்கள் திருமணத்திற்கு இரண்டு மாதங்கள் ஆகிவிட்டன. ஆனால் பூனம் என் கட்டுப்பாட்டில் வரவில்லை. எல்லோரும் தூங்கிய பிறகு அவள் முற்றத்தில் தலையணை வைத்து படுத்துக் கொள்வாள். அப்போது நான் அறையில் இருந்து வெளியே வந்தேன். அவளது மணிக்கட்டை பிடித்து மரியாதையாக அறைக்கு வா என்று கூறினேன். நான் அவளை அறைக்குள் அழைத்து வந்து விளக்கை அணைத்தேன். அப்போது ரமேஷ் அண்ணன் அம்மாவின் கதவை தட்டி கொண்டிருந்தான். அம்மா கதவை திறந்தாள். புஷ்பாவுக்கு மிகவும் உடல்நிலை சரியில்லை, அம்மா வந்து பாருங்கள், அவளுக்கு என்ன ஆனது என்று கூறினான். விஷயம் என்னவென்றால் நான் பூனமை விட்டுவிட வேண்டியிருந்தது. அவளும் விரைவாக அறையிலிருந்து வெளியேறினாள். அண்ணியின் வாந்தி நிற்கவில்லை. அவள் பலவீனமாகி விட்டாள். என் அம்மா பூனமிடம் சென்று எலுமிச்சை ஜூஸ் செய்து கொண்டு வா என்று கூறினாள். அவள் எலுமிச்சை ஜூஸ் செய்து கொண்டு வந்து அன்னிக்கு கொடுத்தாள். பிறகு அவளை மருத்துவரிடம் அழைத்து சென்றார்கள். அப்போதுதான் அண்ணி கர்ப்பமாகிவிட்டது தெரிய வந்தது. ஆனால் டாக்டர் பெட் ரெஸ்ட் எடுக்க கூறினார். சந்தோஷமான செய்திதான். எனவே நானும் மகிழ்ச்சியாக இருந்தேன். சரி, சித்தப்பா ஆகிவிடுவேன் என்று. எனவே எங்கள் ஹனிமூன் ரத்து செய்யப்பட்டது. ஏனெனில் எல்லா வேலைகளும் பூனமின் தலையில் வந்து விழுந்திருந்தன. அன்னிக்கு ரூம் வரை உணவை அவள்தான் கொண்டு செல்வாள். அவள்தான் கவனித்துக் கொள்வாள். ஏனெனில் அன்னியின் உடல்நிலை சரியாக இல்லை.
நாள் முழுவதும் அவள் வீட்டில் சுழன்று கொண்டிருந்தாள். இப்போது எனக்கு அவள் மீது பரிதாபம் வர ஆரம்பித்தது. மிகவும் இள வயதில் அவளுக்கு பெரிய பொறுப்புகள் வந்து விழுந்திருந்தன. பிறகு நான் அவளிடம் நடந்து கொண்ட விதமும் சரியாக இல்லை. எனக்கு என் மீதே வருத்தம் வர ஆரம்பித்தது. பாவம், அவள் களைத்து போவாள். பிறகு சோபாவில் தூங்க வேண்டி இருக்கும். ஒரு நாள் நான் அவளிடம், பாரு, நான் உனக்கு எதுவும் செய்ய மாட்டேன், உன்னை தொடக்கூட மாட்டேன். ஆனால் தயவு செய்து படுக்கையில் நிம்மதியாக தூங்கு, உன்னை எதுவும் சொல்ல மாட்டேன் என்று கூறினேன். அவள், விளக்கை அணைக்க மாட்டாய் அல்லவா என்று கேட்டாள். நான் அணைக்க மாட்டேன் என்று கூறினேன். அதன் பிறகு நான் சமையலறையிலும் அவளுக்கு வேலைகளில் உதவ ஆரம்பித்தேன். ஒரு நாள் நான் அவளிடம், பூனம், என்னுடன் நட்பு கொள்வாயா என்று கேட்டேன். அவள், இல்லை, எனக்கு உங்களுடன் நட்பு கொள்ள விருப்பமில்லை, நீங்கள் நல்லவர் இல்லை என்று கூறினாள். நான், ஏன் நான் ஏன் நல்லவன் இல்லை, இப்போது நான் உனக்கு உதவுகிறேன் அல்லவா என்று கேட்டேன். அவள், நீங்கள் செய்கிறீர்கள், ஆனால் அப்படி இருந்தும் எனக்கு உங்களை பார்த்தால் பயமாக இருக்கிறது என்று கூறினாள். நான், பாரு, இப்போது உனக்கு என்னை பார்த்தால் பயம் இருக்காது, நான் உன் நண்பன் ஆகிவிடுவேன் அல்லவா என்று கூறினேன். அவள், நீ என் அருகில் வர மாட்டாய் அல்லவா என்று கேட்டாள். நான், இல்லை, நீ விரும்பும் வரை நான் அருகில் வரமாட்டேன் என்று கூறினேன். அவள் என் பேச்சை கேட்டாள். இப்போது என்னுடன் பேச ஆரம்பித்தாள். இப்போது நிறைய சிரித்து பேசவும் செய்தாள். வேடிக்கையாகவும் இருந்தாள். இரவில் எல்லா வேலைகளும் முடிந்ததும் நான் அவளை பைக்கில் வெளியே அழைத்து சென்று ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தேன். மிகவும் நல்ல பெண், தெரியாமல் நான் அவளுடன் தவறாக நடந்து கொண்டேன் என்று இப்போது நான் ஒப்புக்கொண்டேன். ஒன்பது மாத காலமும் கடந்து விட்டது. அன்னிக்கு ஒரு முறை மிகவும் வலித்தது. அம்மாவின் உடல்நிலை சரியாக இல்லை. எனவே நானும் பூனமும் அண்ணன் அண்ணியுடன் செல்ல வேண்டியதிருந்தது. நாங்கள் இருவரும் மிகவும் ஆவலுடன் இருந்தோம். என்ன ஆகிறது, மகன் அல்லது மகள் என்று. ஆனால் டாக்டர் வெளியே வந்து எங்களுக்கு ஒரு செய்தியை கூறினார். எங்கள் காலடியில் இருந்த நிலமே சரிந்தது. அவர், மிஸ்டர் ரமேஷ், உங்களுக்கு மகன் பிறந்திருக்கிறார், ஆனால் உங்கள் மனைவியை எங்களால் காப்பாற்ற முடியவில்லை என்று கூறினார். இதை கேட்டதும் எங்களுக்கு எங்கள் காதுகளை நம்ப முடியவில்லை. இது எப்படி சாத்தியமாகும்? அவள் நன்றாக இருந்தாள். அப்போது அவர் அவளது பிபி குறைந்தது. எனவே எல்லாம் மிகவும் அவசரமாக நடந்தது என்று கூறினார். எங்கள் மீது ஒரு துன்பம் விழுந்தது போல் இருந்தது. பூனம் மற்றும் அண்ணன் இருவரின் நிலையும் மிகவும் மோசமாக இருந்தது. முதன்முறையாக நான் அண்ணன் இப்படி தேம்பி தேம்பி அழுவதை பார்த்தேன். எனக்கு எதுவும் புரியவில்லை, இதெல்லாம் எப்படி நடந்தது என்று. ஒருபுறம் நான் அண்ணனை சமாதானப்படுத்தி கொண்டிருந்தேன், மறுபுறம் பூனமை. ஆனால் இருவரும் என் கட்டுப்பாட்டை மீறிவிட்டனர். இந்த செய்தியை நான் அப்பாவிடம் சொன்னதும் அவரும் கவலை அடைந்தார். அம்மா அப்பா இருவரும் மருத்துவமனைக்கு வந்தனர். குழந்தை இன்னும் செவிலியரிடம் இருந்தது. அம்மா வந்ததும் பூனம் அவளது கழுத்தை கட்டி அழுது கொண்டிருந்தாள். இந்த செய்தி பூனமின் அம்மா வீட்டிற்கு சென்றதும் அவர்களுக்கு ஒரு பெரிய துயரம் ஏற்பட்டது.
இப்போதைக்கு காலம் கடந்து விட்டது. ஆனால் எங்கள் வீட்டில் இருந்த சந்தோஷங்கள் எல்லாம் முடிந்து விட்டது போல் இருந்தது. அந்த அப்பாவி குழந்தையை பூனம் கவனிக்க ஆரம்பித்தாள். அவள் அமைதியாகிவிட்டாள். அவளது குழந்தைத்தனம் முன்பு போல் சிரிப்பது பேசுவது எல்லாம் முடிந்து விட்டது போல் இருந்தது. என் அண்ணனும் முற்றிலும் அமைதியாகி விட்டான். அவனுடன் பேசினால் இப்போது அழுது விடுவார்கள் என்று தோன்றும். நான் தான் அண்ணனுக்கு ஆறுதல் கொடுத்தேன். இரண்டு மாதங்கள் கடந்து விட்டன. பூனம் தன் வயதை விட மிகவும் வயதானவள் ஆகிவிட்டாள் என்று எனக்கு தோன்றியது. இரவில் அவள் களைத்து படுக்கையில் அமர்ந்ததும் ரமேஷ் அண்ணனின் மகன் அழ ஆரம்பிப்பான். அவள் அவனை அமைதிப்படுத்த ஆரம்பிப்பாள். இப்போது எனக்கு அவள் மீது பரிதாபம் வர ஆரம்பித்தது. நான் அவனை என்னிடம் கொடு, நீ சிறிது நேரம் தூங்கு, ஓய்வெடு என்று கூறினேன். அவளது கண்கள் தூக்கத்தால் நிறைந்திருந்தன. அவள், குட்டி பையன் உங்களிடம் அமைதியாக இருக்க மாட்டான், அவன் என்னிடம்தான் அதிகமாக இருப்பான் என்று கூறினாள். நான் அவனை பிடித்துக் கொள்வேன் என்று கூறினேன். இதேபோல் ஒரு வருடமும் கடந்து விட்டது. நான் பூனமிற்காக ஏங்கிக் கொண்டிருந்தேன். ஆனால் பூனத்திடமிருந்து அவகாசம் கிடைக்கவில்லை. அவள் எல்லா வீட்டையும் கவனித்துக் கொண்டிருந்தாள். இந்த நிலையில் பூனமின் அம்மா வீட்டில் இன்னொரு துயரம் ஏற்பட்டது. பூனமின் மூத்த அத்தான் ஒரு கார் விபத்தில் இறந்துவிட்டார். எல்லோரும் அங்கு சென்று அழுது புலம்ப ஆரம்பித்தனர். ஒரே வருடத்தில் பூனமின் அம்மா வீட்டில் இரண்டு இறப்புகள் ஏற்பட்டிருந்தன. இதை யாராலும் தாங்க முடியவில்லை. மிக விரைவாக பூனமின் அக்காவை அவளது மாமனார் வீட்டிலிருந்து அவளை அம்மா வீட்டிற்கு அனுப்பிவிட்டனர். நாங்கள் இவளது செலவை ஏற்க முடியாது என்று கூறினர். இதேபோல் என் குடும்பத்தினர் மற்றும் பூனமின் குடும்பத்தினர் ஒன்றாக கூடி ரமேஷ் அண்ணனின் திருமணத்தை பூனமின் விதவை அக்காவுடன் செய்து வைத்தனர். பூனமின் விதவை அக்காவுக்கு இரண்டு குழந்தைகளும் இருந்தன. நாங்கள் அந்த குழந்தைகளையும் ஏற்றுக்கொண்டோம். இவ்வாறு பூனம் எனக்கு இன்னும் நெருக்கமானாள். ஏனென்றால் இந்த யோசனையை நான் தான் கொடுத்தேன். இப்போது அவள் என்னுடன் அன்பாக பேச ஆரம்பித்தாள். என் அருகிலும் வர ஆரம்பித்தாள். இப்போது அவள் மிகவும் புத்திசாலி ஆகிவிட்டாள். உணர்ச்சிகளையும் புரிந்து கொள்ள ஆரம்பித்தாள். அவளும் என்னுடன் அன்பாக பேச ஆரம்பித்தாள். இவ்வாறு நாங்கள் இருவரும் ஒரு நாள் ஒன்றாக இணைந்தோம். நாங்கள் இரண்டு உடல்கள் ஒரு உயிர் ஆனோம். ஆறு மாதங்களுக்கு பிறகு பூனம் கர்ப்பமானாள். பூனமின் அக்கா மிகவும் நல்லவர். ரமேஷ் அண்ணன் அவளை மிகவும் மகிழ்ச்சியாக வைத்திருந்தான். அவளது இரண்டு குழந்தைகளுக்கும் தந்தையின் பெயரை கொடுத்து வளர்த்து கொண்டிருந்தான். இங்கே ரமேஷ் அண்ணனின் பையனும் வளர்ந்து கொண்டிருந்தான். இவ்வாறு எங்கள் மகிழ்ச்சியான குடும்பம் மீண்டும் ஒரு முறை புன்னகைத்தது. முழு ஒன்பது மாதங்களுக்கு பிறகு பூனம் ஒரு அழகான மகளை பெற்றெடுத்தாள். இது என் மகிழ்ச்சியை இன்னும் நான்கு மடங்கு அதிகரித்தது. நன்றி.